அருவா பிடிக்க ஆள் இருக்கானே, பத்து பேரு நாலு வேணும் அருவா பிடிக்க.
பத்து பேர் இருந்தா கூட போதும்.
இல்லாட்டினா சாமி நேரம் ஆடிட்டு அருளோட மேடைக்கு வந்துடும்.
இந்த பெண்
ஆதி கருடவனே நீலமகவண்ணா நீலமகவண்ணா உன்னை அந்தரத்தே வரவழைத்து வரவழைத்தே
உன்னை அந்தரத்தில் வரவழைத்து வரவழைத்து
ஐயா கச்சகள்லாம் தானகட்டி பாண்டியா உனக்கு கருங்கச்சை சுங்க விட்டான்.
டேய் கருங்கச்சை சுங்கமிட்டான்.
பிறந்தது மலையாள பாண்டி மலையாளோ போய் வளர்ந்தாய் தென்மதுரை வாண்டி தென்மதுரை
பிறந்ததுதான் மலையாளம் பாண்டி மலையாளம் வளமிடும் கீநாடு அடக்கி நாடு.
பாண்டி அட பிறந்தது மலையாளோ போய் வளர்ந்தாய் தென்மதுரை தென்மதுரை.
ஏய் டேய் பிறந்ததுதான் மலையாளம் போய் வளர்ந்தாய் கீநாடு அடக்கி நாடு.
எல்லாம் எந்திரிங்கம்மா, எந்திரிங்க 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 எந்திரிங்க. டேய் இல்லைக்குத்தா இல்லையடா வாண்டி இல்லையடா எல்ல காவல் கொண்டவண்ணா வாண்டி கொண்டவண்ணா.
எல்லைக்கெத்தா எல்லையாடா பாண்டி எல்லையாடா எல்லைக்காவி கொண்ட பண்டா பாண்டி கொண்ட பண்டம்.
அந்த பாயை கொஞ்சம் ஓரமா போடுங்க, அந்த பாயை கொஞ்சம் எடுங்க. பொறுமை சாமி. ஏம்மா அந்த பாயை கொஞ்சம் ஒதுக்குமா.
இந்த பெண்கள் எல்லாம் கை தட்டுங்க, கொஞ்ச நேரம் கை தட்டுங்க. சாமி எந்த திசையை நோக்கி போகும்னு சொல்ல முடியாது. ராமண்ணே பக்கத்துல போ. எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, கை தட்டி குலவ சத்தம் போடு. ஏய் அப்படி பிடி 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 பிடி.
பிடி பிடி பிடி. அருமையா, அருமை அருமை.
அண்ணே அண்ணே ஒரு நாலஞ்சு பேர் வாங்கண்ணே.
அண்ணே வாங்கண்ணே, கோச்சுக்காம எந்திரிச்சு வாங்கண்ணே.
என்னண்ணே இப்படி இருக்கிறீங்க இந்த ஊர்ல? மெட்ராஸ்ல கூட போனா நூறு பேர் வந்தாங்க.
ஆமா
ஒரு பத்து பேர் வாங்கண்ணே. சாமியை பிடிக்க கொடுத்து வச்சிருக்கேனே. அருள் வந்து எங்கிட்ட விழுந்தாருன்னா நாங்க பொறுப்பேற்றுக்க முடியுமா?
ரத்தன பக்கத்தில் நீயாவது போ.
வாங்க, நீங்க வந்தீங்கன்னா சாமிக்கு இந்த ஒரு மந்தையில காவி கொடுக்கலாம். இல்லாட்டினா
அருமையான ஒரு கைதட்டுங்கம்மா, கைதட்டுங்க. இந்த ஒரு ஆண் பேலால் ஒரு பத்து பேர் வாங்கினேன்.
அண்ணே காவு குடிக்கணும்னு ஒரு ஆள் வேணும்ண்ணே. ஆம்பளை ஆள் ஒரு பத்து பேர் வாங்கண்ணே. கோச்சுக்கிறாம ஒரு பத்து பேர் வாங்க. வா அது சாமி விடுண்ணே, விடுண்ணே, விடுங்கண்ணே. ஒரு பத்து பேர் வாங்க.
சொல்லும் போது பிடி. ஆள் வந்தா மட்டும் சாமி காவி குடிக்கும், இல்லாட்டி கா சாமி உள்ள தூக்கிடுவோம்.
ஆனா அந்த சைடில் நிக்கிறவங்கள வாங்கண்ணே.
ஏய்
அண்ணே இந்த உட்காந்துருக்கவங்கள வாங்கண்ணே.
ஏய் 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 ஏய்
கை தட்டு, கை தட்டு.
ஏய் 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 ஏய். எல்லாம் கை தட்டுங்கம்மா, கை தட்டு, கை தட்டு. உழவு சத்தப்படு, கை தட்டு.
சாமி அப்படி, சாமி அப்படி, சாமி அப்படிங்க வாங்கண்ணே.
பிடி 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 பிடி.
புடி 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 புடி.
அண்ணே இந்த ரோட்டில் நிற்கிறவங்க தயவு செய்து வாங்கினேன், அருவாளை பிடிக்கணும் வாங்கினேன்.
அண்ணே கோச்சுக்காம வாங்கண்ணே. அண்ணே
அருவாளை பிடிச்சாதான் சாமி காவி குடிக்கலாட்டு நாங்கள் உள்ளே தூக்கிடுவோம் சாமியை.
தம்பி எந்திரிங்க, தம்பி எந்திரிங்க.
இந்த சைடில் உட்காந்துருக்கிற தம்பி கொஞ்சம்
என்னப்பா சாமியை பிடிக்க உங்கள்ட்ட கெஞ்ச வேண்டியதா இருக்கு. எந்திரிச்சு வாங்கப்பா. அருவாளை பிடிக்கணுமா என்னப்பா?
இந்த பந்தத்தை ஓரமா தூக்கி போடுங்க,
அண்ணே கொஞ்சம் வாங்கண்ணே. ஒரு பத்து பேர் வாங்கண்ணே. ஆளு கனமான ஆளு. அப்படியே அப்படியே கொடுக்காச்சி.
பக்கத்தில் வாங்க,
இல்லைன்னா அப்படியே கடிச்சு விட்ருங்க.
அப்படியே கடிச்சு விடு.
இல்ல பெண்களை கை தட்டுங்க.
டேய் ஆ கைதாட்டு கைதாட்டு. விடு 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 சாமியை விடுன்னு சொல்லும் போது பிடி.
சாமியை விடுங்க, பிடிக்க வேணாம், சாமியை விடுங்க. சொல்லும் போது பிடிச்சா போதும்.
டேய் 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 டேய். ஆ ரத்னா, ஆ பிடி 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 பிடி. ஆ கைதாட்டு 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 கைதாட்டு.
சாமியை பிடிச்சுக்கோங்க. எந்த திசைக்கு போகும்னே தெரியாது. சாமியை கட்டி இறுக்கமா பிடிச்சுக்கோங்க.
காவி குடிக்கிறப்ப எல்லாம் கைதட்டுங்கம்மா, கைதட்டு, கோச்சுக்காம கைதட்டுங்க.
அ- அரு அருவா அருவா.
ஆடி மாதம் ஆடி கலைபணிக்கு சிறப்பான ஒரு நாள். சாமியை விடு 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 விடு, சாமி ஆடட்டும்.
விடு விடு விட்டு விலைக்கு விலைக்கு
கைதட்டு கைதட்டு கைதட்டு. ஏய் டேய் டேய், ஆ ஆ ஏய் ஏய்,
அப்படியே உள்ள வந்துரு.
பிடி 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 பிடி. அப்படியே உள்ள தூக்குனே தூக்குனே உள்ள.
காலப்படி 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 காலப்படி.
ஆ ஆ உள்ள தூக்கு தூக்கு உள்ள. கண்ணாடியை காட்டு கண்ணாடியை காட்டு. ஏ சிவகாம் சிவகாம அக்கா கண்ணாடியை காட்டு. பிடி பிடி. இந்த தாய்மார்கள் அப்படியே தயவு செய்து அப்படியே முன்னாடி வாங்க. இப்பொழுது மதுரை பாண்டிமுனி கொஞ்ச நேரத்தில் உங்கள் கையால், மதுரை பாண்டிமுனி கையால் காணிக்கை செலுத்தி விபூதி வாங்கி சென்றால் இன்னைக்கு ஆடி மாதம் கடைசி நாள். பிடி பிடி. ஆகவே தயவுசெய்து அப்படியே முன்னாடி வாங்க. இந்த ரோட்டில் உட்காந்துருக்க தாய்மார்கள் பெரியோர்கள் அண்ணன் எல்லாரும் தயவுசெய்து கொஞ்ச நேரம் முன்னாடி வாங்க. இப்போ வெள்ளைச்சாமி வெள்ளையம்மாளுக்கு அடைக்கலம் கொடுக்க போகிற நேரம். பெண்கள் முன்னாடி வாங்க.
வாங்க அக்கா, முன்னாடி வாங்க. அக்கா முன்னாடி வர, வாங்க வாங்க வாங்க.
எங்களை மாதிரி யாரும் கத்த மாட்டாங்க.
ஆமாம்மா, நாங்கள் பாவம் இல்லையா? பாவமாக தெரியலையா? பக்கத்தில் வாங்க.
காயெல்லாம் யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க. வாங்க. மிஞ்சியா இதெல்லாம் ரெண்டு மூணு செயினே காணாம தேடினாங்க
ஆமாம், நேற்றெல்லாம் ரெண்டு பவுன் செயினா. ஆமாம்,
மெட்ராஸ்ல.
மெட்ராஸில் ரெண்டு பவுன் செயினாவே காணான்னு தேடினாங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க,
எடுத்தவங்க கொடுத்துருவாங்க. முன்னாடி வா, முன்னாடி வா.
இடம் எடுத்துக்கலாம்.
ஏக்கா உங்களை தாக்க முன்னாடி வாங்க அக்கா. அக்கா அந்த சைடில் இருக்கிறவங்கள வாங்க, முன்னாடி வாங்க.
ஆரம்பத்துல இருந்தே பேசாம இருக்காங்க.
ஆ என்னம்மா அக்கா, அக்கா சொல்கிறது கேட்குதா இல்லையாங்களாக்கா?
தெரியலையே உங்களுக்காக மழையவே நிப்பாட்டி வச்சிருக்கான்.
ஆமாம், வர்ற மழையை கூட நிப்பாட்டிட்டேன்.
நேத்து பூரா மழை, இன்னைக்கு எப்படி நம்ம ஊருக்கா நம்ம தெய்வத்துக்காக இன்னைக்கு மழை விட்டு
அப்படியே வாங்க, முன்னாடி வாங்க. நீங்கள் சம்பளம் கொடுக்குறவங்க எங்களுக்கு நீங்கள் இப்படி செஞ்சால் எப்படி? முன்னாடி வாங்க, வாங்க, பக்கத்தில் வாங்க. வெள்ளச்சாமி வெள்ளையம்மா உடங்கட்டி ஏறுறதை பார்க்கணும். வாங்க பக்கத்தில் வாங்க,
டக்குன்னு
பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. டேய் அருமை. அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
எஸ்கேஎஸ் கட்டிட்டு அதெல்லாம் கிடைக்காது. இது யூடியூப்பை கட் பண்ண சொல்லிடு, போய் சொல்லிட்டு வந்துடும். பாண்டிமுனி வெளியே உள்ள போனா கட் பண்ண சொல்லிடுறோம். பாண்டிமுனி.
அப்படியே உட்காருங்க, உட்காருங்க. அருமை, அருமையான ஒரு வண்ணாரப்பட்டி. அப்படியே உட்காருங்க முன்னாடி. இப்போ எப்படி இருக்குது? அருமையாக இருக்கா இல்லையா? அப்படியே முன்னாடி வாங்க.